அரசியல்வாதிகளுக்கு நிதி அளிப்பதை நிறுத்தி ஒரு நம்பகமான அமைப்பை உருவாக்க வேண்டுமென Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த கோரிக்கையை பொதுமக்களிடம் புலம்பெயர் தமிழர்களிடமும் விடுத்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாம் அரசியல்வாதிகளை வழிநடத்துவோம், நீங்கள் என்னை நம்பினால் இன்று எனக்காக செய்யுங்கள். என்னுடன் கதைக்காமல் எனது குரலை கேட்காமல் யாரிடமும் ஒரு சதம் பணமும் கொடுக்க வேண்டாம் என கூறி தனது கையடக்க தொலைபேசி இலக்கங்களையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இதுவரை காலமும் மக்களை கைவிட்டு மூன்று நாளாக தொழிற்சங்க போராட்டங்களை மேற்கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நோயாளிகள் மரணிக்கக்கூடிய வகையில் தொழிற்சங்க போராட்டம் செய்த அதனை தூண்டிய வைத்திய உத்தியோகத்தர்கள், அதற்கு உடந்தையாக இருந்த வைத்தியர் கேதீஸ்வரன், வைத்தியர் சமன் பத்திரன போன்றோர் கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டும். இதுவரை காலமும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் நான் செய்த முறைப்பாடு விசாரிக்கப்படவும் இல்லை. இது சம்பந்தமாக நான் தொடர்பு கொள்ளப்படவும் இல்லை. தயவு செய்து அந்த கடிதத்துக்குரிய பதிலையும் அதற்கு என்ன அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதையும், மேலும் நோயாளர்களை கொல்லும் விதமாக தொழிற்சங்க நடவடிக்கை எடுத்தமைக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை பற்றி அறிய தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். அரசியல்வாதிகளுக்கு நிதி அளிப்பதை நிறுத்தி ஒரு நம்பகமான அமைப்பை உருவாக்க வேண்டுமென Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சர் வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த கோரிக்கையை பொதுமக்களிடம் புலம்பெயர் தமிழர்களிடமும் விடுத்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நாம் அரசியல்வாதிகளை வழிநடத்துவோம், நீங்கள் என்னை நம்பினால் இன்று எனக்காக செய்யுங்கள். என்னுடன் கதைக்காமல் எனது குரலை கேட்காமல் யாரிடமும் ஒரு சதம் பணமும் கொடுக்க வேண்டாம் என கூறி தனது கையடக்க தொலைபேசி இலக்கங்களையும் வெளியிட்டுள்ளார். மேலும் இதுவரை காலமும் மக்களை கைவிட்டு மூன்று நாளாக தொழிற்சங்க போராட்டங்களை மேற்கொண்டு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நோயாளிகள் மரணிக்கக்கூடிய வகையில் தொழிற்சங்க போராட்டம் செய்த அதனை தூண்டிய வைத்திய உத்தியோகத்தர்கள், அதற்கு உடந்தையாக இருந்த வைத்தியர் கேதீஸ்வரன், வைத்தியர் சமன் பத்திரன போன்றோர் கட்டாயம் விசாரிக்கப்பட வேண்டும். இதுவரை காலமும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடம் நான் செய்த முறைப்பாடு விசாரிக்கப்படவும் இல்லை. இது சம்பந்தமாக நான் தொடர்பு கொள்ளப்படவும் இல்லை. தயவு செய்து அந்த கடிதத்துக்குரிய பதிலையும் அதற்கு என்ன அடிப்படையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன என்பதையும், மேலும் நோயாளர்களை கொல்லும் விதமாக தொழிற்சங்க நடவடிக்கை எடுத்தமைக்கு மனித உரிமைகள் ஆணைக்குழு என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதை பற்றி அறிய தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரத்தில் எதிர்ப்பு தெரிவித்து வரும் சாணக்கியன், சுமந்திரன் போன்றவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது போர்க்குற்ற விசாரணையில் இலங்கை அரசாங்கத்துக்கு கால அவகாசத்தை பெற்றுக் கொடுத்தவர்கள் என வடமராட்சி வடக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் உபதலைவர் நா. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இன்று காலை வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
இன்றைக்கு ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது.
ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே அந்த பொது வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரிக்கணும், எல்லாரும் ஒரு குடையங்கள் அளிக்கணும், எல்லா மக்களும் திரண்டு நாங்கள் தமிழ் மக்களுக்கு பலத்தை காட்டுவோம்னு சொன்னால், இன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவரை ஐயான்னு சொல்லிடலாம், சாரன்னு சொல்லிடலாம், அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறதுக்கு அவர் மரியாதைக்கு நடக்கவும் இல்லை. ஒரு சொல்லி சொல்லியிருக்கிறார், பொது வேட்பாளர் அது ஒன்று தேவைதான், ஆனால் ஜனாதிபதி தேர்தல் இப்போ வரக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் ஜனாதிபதிக்கு கீழாக நின்று நீங்கள் காயிறார்கள் தானே, ஏன் ஜனாதிபதி தேர்தல் வரக்கூடாது? இவர் தான் அந்த நாடை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார். ஆ ஏன் மற்றவங்க வந்தால் நாட்டை கட்டி எழுப்ப மாட்டாங்களோ? இவ்வளவு காலமும் இந்த நாட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் எல்லாம் ச ஒத்து சங்கூதித்தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்தது. திருப்பியும் வந்து அது இன்னும் காலம் கிடக்குது, வருஷம் ஏதோ ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் நீடிக்க வேணும் என்று. ஆ அப்போ நீங்கள் எல்லாம் நீங்கள் குளிர்காயிற கோயிரம் எங்கள் இந்த பிரச்சனையை ஒதுக்கி வச்சுட்டு நாங்கள் சாக வேண்டியதுதான். இதுதானே பிரச்சனை. இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி கட்டாயமாக அது ஆள் நிறுத்தப்பட வேணும். எங்கட தமிழ் மக்கள் சந்தோஷமா சூடு சுரணையோட சந்தோஷமா எல்லாரும் எல்லா தமிழ் மக்களும் ஒரு குடையின் கீழ நின்று நாங்கள் தமிழர் எல்லாம் ஒற்றுமையாக நிற்கின்ற ஒரு பலத்தை காட்டணும். அதுதான் கட்டாயம் முதல் எங்களுக்கு தேவை. எது நரி குல நரி உழைட்டான்னு அங்கால சிங்கம் இருமினா என்ன குள்ள நரி கத்துனான்னு அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. கத்துறவன் கத்திட்டு போட்டுக்கு. ஏனென்று சொன்னால் அவங்களுக்கு அவங்க ஆதாயம் தேடுறவங்க கத்தத்தான் செய்வாங்க. நாங்கள் கட்டாயம் ஒரு குடையங்கள் நிற்கணும் என்று சொன்னால் கட்டாயம் தமிழ் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா எல்லாரும் ஒரு உடையங்கள் நிற்கணும். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு இது ஒரு தேவைப்பட்ட பிரச்சனை. நாங்கள் வந்து இன்றைக்கு தமிழ் மக்கள் ஒரு ஒரு குடையங்குள்ள நின்று கொண்டு திருப்பி நாடாளுமன்ற தேர்தல் வரும். நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்தந்த தேர்தல் தொகுதிக்குரிய மக்களை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இவங்க யாரும் வந்து எங்களை டிசைட் எங்கள்கிட்ட வரக்கூடாது. நீங்கள் இப்போ உடுப்பிட்டி தொகுதினா உடுப்பிட்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அனைவரும் ஒரு ஆளை டிசைட் பண்ணி எங்களுக்கு இவர் தான் தேவை, இவர் மூலம் தான் எங்களோட பிரச்சனையை தீர்க்கணும் என்று சொன்னால் நாங்கள் அவரை டிசைட் பண்ணி தான் அவருக்கு நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு தேர்தலுக்கு ஓட் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாரும் பேச விட்டுட்டு தான் இருக்கணும். இவங்களை நம்பி எந்த மாதிரி பிரயோசனம் இல்லை. எங்களுக்கு யாரும் வந்து எங்களோட பிரச்சனையை தீர்க்க போகிறோம் இல்லை, எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலையும் அந்தந்த தொகுதி மக்கள் ஒரு நாளை நிறுத்துங்க. நீங்களே மக்களை டிசைட் பண்ணி ஒரு ஆளை நிறுத்தி அந்த மகனை வெல்ல பண்ணி எங்களோட பிரச்சனையை நேரடியாக தீர்க்கக்கூடிய வழியை வகுக்கணும் என்று சொல்லி தயவு செய்து மக்களை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
ஜனாதிபதி தேர்தலில் வந்து தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துகிற அந்த நிலைப்பாட்டுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு, அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் வடக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகியோர் எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு சாணக்கியன் அவர்கள் சொன்னார், இது எங்கிருந்த பிரச்சனை வந்து சர்வதேச மட்டத்தில் போகணும், சர்வதேசத்தில் விசாரணை நடக்கணும், சர்வதேசத்தில் போய் இதுக்குரிய நடைமுறை நடவடிக்கை எடுத்தால் தான் எங்களது பிரச்சனைக்கு வழிகாணும். அது சரி, இன்றைக்கு சர்வதேசத்துக்கு போக வேண்டிய பிரச்சனையை தானே நீங்கள் ஒத்தி வச்சுறீங்க. இன்றைக்கு நல்லாட்சி அரசாங்கம் நடக்கல, போர் போர்க்குற்ற விசாரணைக்கு இன்றைக்கு சர்வதேசம் அழைத்தது. அன்றைக்கு அந்த அரசாங்கம் என்ன சொன்னது? ரெண்டு ரெண்டு வருஷ காலவாசம் கேட்டது. ரெண்டு வருஷ காலவாசம் கேட்கல, நீங்களே ஒத்து போனீங்கள்.
நீங்கள் என்ன காரணத்துக்கு வர ஒத்து போனீங்க? உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஒத்து போனாடி கோடிக்கணக்கான காசை வேண்டி நீங்கள் உங்களது பையன் நிரப்பி போட்டு நீங்கள் மௌனமாக இருந்து கொண்டு பிறகும் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறீர்கள். ஏனென்றா நீங்கள் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்தால் நீங்கள் குளிர்காயெல்லாம், நீங்கள் உங்களது வாக்கு வங்கியை பெருக்கலாம், அடுத்தது அங்கால உங்களது கஜானாவை பெருக்கலாம், உங்களோட சகலதை உங்களோட சுற்றஞ்சூழலை பெருக்கிறதுக்கு நீங்களுடைய வழிவகுக்கலாம். உண்மையின்படி போர்க்குற்ற விசாரணைக்கு நீங்களே ஒத்து போனீங்கள். சர்வதேசம் கேட்டது தானே. நீங்கள் அவன் அரசாங்கம் ரெண்டு வருஷம் கேட்க உங்களை தானே கேட்டது. அப்ப நீங்களே ரெண்டு வருஷத்துக்கு ஒத்துக்கொண்டு நீங்கள் ஒத்துக்கொண்டு போட்டு கோடிக்கணக்கில் வேண்டும் நீங்கள். அப்ப உங்களுக்கு அது இப்ப கஷ்டமா தான் இருக்கும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அது யார் வேண்டது வேண்டாது வேற பிரச்சனை, அது வேண்டவருக்கு சுடும் வேண்டாதவருக்கு சுடாது. ஆனால் இன்றைக்கு அந்த போர்க்குற்ற விசாரணை என்னத்துக்கு வர நீங்கள் ஒத்துக்கொண்டீர்கள்? அன்றைக்கே அந்த போர்க்குற்ற விசாரணைக்கு இல்லை போர்க்குற்ற விசாரணை செய்யத்தான் வேண்டும் என்று சொல்லிக்க இன்றைக்கு அரசு சர்வதேசம் இன்றைக்கு அரசாங்கத்தை கூப்பிட்டுருப்பா, நாங்கள் விசாரணை செய்திருப்போம், இன்றைக்கு ஏதோ ஒரு தீர்வு வந்திருக்கும். இன்றைக்கு காணாமல் போகிற ஆட்கள் என்றாலும் சரிதான், யார் என்றாலும் தான் ஒரு தீர்வு ஒன்று வந்திருக்கும். இன்றைக்கு தீர்வுக்கு முட்டுக்கட்டை போட்டதார் முழு பேர் நீங்கள். அவர் ஒருத்தர் ஜனாதிபதி என்ன ஒரு வருஷம் இருக்கணும், இவர் இன்றைக்கு பொது பொதுமக்கள் இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தக்கூடாது ஏனென்று நான் நிறுத்தினால் உங்களுக்கு இல்லை உங்களுக்கு வயிறில் அடிக்க போ அழிவிட போகுது. மக்கள் இனம் கண்டு கட்டாயமாக இந்த பொது வேட்பாளருக்கு எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றுகிணைந்து ஒருங்கிணைக்குள்ள நின்று நாங்கள் தமிழர் எல்லாரும் பலமாக நிற்கிறோம்ன்றதை காட்டுறதான் எங்களுக்குரிய வழி. இல்லைன்னு சொன்னால் கடலில் நடல நடக்கடலில் போனால் நாய்க்கு நக்கு தண்ணி என்ன மாதிரி அதை விட கேவலமாக நாங்கள் சாக வேண்டிய நிலை வேறும். தயவு செய்து மக்கள் எல்லாரும் புரிஞ்சு கொள்ளுவோம். நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர். நான் ஏற்கனவே இது சம்பந்தமான முறையில் மீடியா கொடுத்துறான். இது மக்கள் மத்தியில் போய் சேர இல்லைன்ற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எட்டாம் தேதி வலம்புரி பேப்பரிலே உட்பக்கத்திலே ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. நீரியல் வளத்துறை பணிப்பாளர் டிஜி யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளருக்கு ஒரு வாய் மூலமாக ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறாராம். கடலிலே இறந்த நேவி நேவி அதிகாரிக்கு இந்தியா இழுவப்படகு, இந்தியாவாலே பிடிக்கப்பட்டு சட்டவிரோதமாக வந்து இழுவப்படகுகளை வந்து விற்று அது இந்த பணத்தை வந்து அந்த கடலிலே செத்த நேவி அதிகாரிக்கு கொடுப்பதாக கொடுக்கறதுக்காக நடவடிக்கை எடுக்க சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. இது சம்பந்தமான முறையில் எங்களது மக்கள் வந்து இன்னும் வெளிப்படையில் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்களது வடமராட்சி கிழக்கு கடலிலே ரெண்டு பேர் இந்திய இழுவப்படகால மூழ்கடிக்கப்பட்டு ரெண்டு பேர் கொலை செய்யப்பட்டு இன்றைக்கு அந்த குடும்பம் சரியான கஷ்டத்து நிலைமையில வறுமை நிலையில வாடிக்கொண்டிருக்கு. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அந்த படகு மூழ்கடிக்கப்பட்டது. அதே மாதிரி பருத்துற கடலிலே ஒரு படகு மூழ்கடிக்கப்பட்டது. ஒரு நபர் உயிர் ஒரு நபருக்கு உயிரும் போய் உயிரிழந்திருக்கிறார். அதே மாதிரி ஆதிகளோடிலே ஒரு படகு சேதப்படுத்தப்பட்டது. அடுத்தது பல பல ஆயிரம் கோடி மில்லியன் வந்து எங்களுக்கு தொழில் நட்டம் வந்திருக்கு. என்று சொன்னால் இன்றைக்கு யுத்தம் முடிஞ்ச காலத்தில் இன்றைய வரையும் இன்றைக்கு ஒரு எழுபது கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட க கடத்தொழில் உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கு.
அப்போ இன்றைக்கு அழிக்கப்பட்டு இன்றைக்கு அது சம்பந்தமான முறையில் எந்த அரசாங்கம், இந்திய அரசாங்கமும் சரி இலங்கை அரசாங்கமும் சரி, இதுகளை பற்றி ஒரு வாய் திறக்கவும் இல்லை, இந்த மக்களுக்கு ஒரு நட்டஈடு கொடுக்கப்படவும் இல்லை, இந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு நன்கொடையோ ஏதாவது ஒன்று வழங்கப்படவும் இல்லை. அப்போ இன்றைக்கு எங்களந்த மக்கள் செத்து இன்றைக்கு அந்த குடும்பங்கள் இனிமே இல்லைன்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கேக்கல. இன்றைக்கு நேய்படி அதிகாரம் அது நீங்கள் அரசாங்கம் நீங்கள் எதை இருந்தாலும் கொடுங்க, அவருக்கு கொடுக்குறது அதுவும் கூட பிரச்சனை. நீங்கள் எவ்வளவு எத்தனை லட்சம் இல்லை கோடிக்கணக்கிலையும் கொடுங்க, அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்க வரையில். ஏனென்று சொன்னால் இதை விற்று இன்றைக்கு அதை கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கு ரூபாயெல்லாம் ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு எங்கட மக்கள் செத்து இன்றைக்கு இன்றைக்கு இந்த குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுது, கோடிக்கணக்கான எங்கள் இந்த கடல் தொழில் உபகரணங்கள் அழிக்கப்பட்டு இன்றைக்கு எங்கட மக்கள் எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு தொழிலில்லாத அவதிப்பட்டு கொண்டிருக்கு. தொழில் இல்லாத இழந்து தொழில் இல்லாமல் கூலி தொழில் பார்த்து கொண்டு கேட்க அந்த நேரத்தில் இந்த இழுவ மடி தொழிலை விற்று தான் இந்தியா அது கடலில் செத்தவருக்கு ஒரு தற்செயலாக நடந்த சம்பவம் செத்தவருக்கு நீங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்று சொன்னால் அவருக்கு சம்பளம் போகும், அடுத்த நீங்கள் பென்ஷன் வரும், அடுத்தது அவற்றை வாழ்க்கைக்கு அரசாங்கம் நீங்கள் என்னத்தையும் கொடுக்கும், நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் இந்திய இழுவப்பட வித்துத்தான் கொடுக்கணும்னு சொன்னால் அதை ஏற்க முடியாது. அதே மாதிரி எப்படி எங்கட மக்களுக்கும் கொடுங்க, இப்போ உயிரிழந்த மக்களுக்கு கொடுங்கோ, சே சேதப்பட்ட மூழ்கடிக்கப்பட்ட படகுகளுக்கு கொடுங்கோ, அடுத்தது கடத்தொழிலில் இழந்த வாழ்வாதாரத்தை இழந்த மக்கள் அனைவருக்கும் கொடுங்கோ. அதை விட்டுட்டு தனியாக இன்றைக்கு நடந்த சம்பவத்துக்கு அவருக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னால் அது கடைசி மட்டும் ஏற்க ஏற்றுக்கொள்ள இயலாது. அப்போ இன்றைக்கு நாங்கள்லாம் கிராமிய அமைப்பு, நாங்கள்லாம் யாழ் மாவட்ட சம்மேளனம் என்று மார்பு தட்டி கொண்டு இந்தியா படகுக்காக கதைக்கிறவர் இன்றைக்கு இதுகளுக்கு ஏன் வாய் திறக்க இல்லை? இன்றைக்கு இந்திய எத்தனையோ தடை செய்யப்பட்ட தொழில்கள் இருக்கு, ஒரு தடை செய்யப்பட்ட தொழிலை பற்றி கதைக்க இல்லை, இந்த சம்பவத்துக்கு வாய் திறக்க இல்லை, நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள். இன்றைக்கு எங்களுக்கு வந்து எங்களது மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, எங்களது நம்ம கடல் வளம் அழிக்கப்படக்கூடாது, எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாதுன்னா நாங்கள் கத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் மாத்திரம் மௌனமாக இருக்கிறீர்கள். கேட்டால் அங்கே நிற்கிறீர்கள், இங்கே நிற்கிறீர்கள், முழுடமும் தெரிகிறீர்கள், கடத்தொழில் அமைச்சரோட முழுடமும் தெரிகிறீர்கள். அப்போ என்னத்துக்கு இதுக்கு உங்களால் வேத திறக்க முடியல? ஏன் உங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கு ஒரு சரியான ஒரு மனச்சாட்சி இருந்திருந்தால் நீங்கள் எப்போ ஒன்று ஆகி திறந்திருப்பீர்கள். எங்கட மக்களுக்கும் செய்ய வேணும், எங்கட மக்கள் இந்த உயிர்கள் உயிர் இல்லையோ, அப்போ நாங்கள் கடலில் செத்தா எங்கட மக்கள் இந்த உயிர் இல்லை, அதை கேட்பார் இல்லை, ஒரு நேவிக்காரன் செத்ததுக்காக நீங்கள் குளத்தை செய்கிறீர்கள். நீங்கள் நேவிக்காரன் கொடுங்கன்னு நான் சொல்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இழுவப்படகை விற்று கொடுக்குறேன்னு சொன்னால் அது ஏற்க முடியாத விஷயம். தயவு செய்து இது சம்பந்தமாக நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்களும் வந்து அவ சொல்லின இவ சொல்லினு கூட நீங்கள் ஆட்டி போட்டுருக்காங்க. இதுக்குரிய பதிலை கொடுங்க. அப்படி அப்படி கொடுக்குறேன்னா எங்கட மக்களும் கொடுக்கணும்னு சொல்லி அறிக்கையில விடுங்க நீங்களும். ஏனென்று சொன்னால் எத்தனையோ விஷயம் இன்றைக்கு பதினாறு தொழில்கள் தடை என்று சொல்லி க குருநகரில் வந்து டிஜி நேரடியாக பணிப்பாளர் நாயகம் டிஜி வந்து போட்டு பதினாறு தொழில் தடை, இதுடைய தடை செய்யப்பட்ட தொழில்னு சொல்லி போட்டு போய்க்கல. அந்த தொழிலை நீங்கள் தடை செய்யலை. நாங்கள் கேட்டதுக்கு தங்களுக்கு இன்னும் சரியான முறையில் தகவல் வரையில்லை. எழுத்து மூலமாக தாங்கள் அறிக்கை வந்தால் தான் தாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று. இது வாய் மூலமாக சொன்னு சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா இருந்தால் நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை வேறு விதமாக இருக்கும். இதுக்குரிய நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.